தமிழ் சினிமா டாப் 10ல் இல்லை, தமிழ் சினிமா 2025ல நேற்றுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்க. இப்போது செகண்ட் பார்ட். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து 10 படங்கள்ல வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணேன். இப்போ இந்த செகண்ட் பார்ட் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இப்போது ஆரம்பிக்கிறது வந்து மார்கனில் ஆரம்பிப்போம். மார்கன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட படம். இந்த 4-5 கோடியில் தயாரிக்கப்பட்ட படம், அதாவது விஜய் ஆண்டனியோட சம்பளம் இல்லாமல் நான் சொல்கிறது, அப்படி சம்பளம் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்ட படத்தில் இந்த படத்தோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனிக்கு ஒரு சம்பளம்னு சேர்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபா வருதுன்னு வச்சிங்கன்னா, இந்த படத்தோட கலெக்ஷன் மட்டும் தமிழில் மட்டும் 8.5 கோடி ரூபாய், தெலுங்குல ஒரு 2 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. மொத்தம் 11 கோடி ரூபாய் வந்து இந்த படம் வந்து கிராஸில் கலெக்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, சேட்டலைட், டிஜிட்டல் ரெண்டுமே விலைக்கு விற்கப்பட்டதுனால இந்த படம் வந்து ஒரு லாபகரமான படம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 BHK Siddharth, அப்புறம் வந்து தேவயானி, சரத்குமார் இவங்கெல்லாம் நடித்த படம். இந்த படம் ஒரு ஃபீல் குட்டான குடும்ப படம். இந்த படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்ஜெட் படம் கிடையாது, சின்ன பட்ஜெட் படம் கிடையாது, ரெண்டும் கட்டான ஒரு படம் தான் அந்த படம் அது. ஸோ அப்படிப்பட்ட பட்ஜெட்டில் இருக்கும்போது இந்த படம் தமிழ்நாடு தியேட்டரிக்கல் மட்டுமே கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு 8.5 கோடி ரூபாய் வந்து கிராஸ் செய்யப்பட்டிருக்கு. தெலுங்குல ஒரு 2 கோடி ரூபாய் பண்ணியிருக்கு. மொத்தமாக இந்த படம் ஒரு 11 கோடி ரூபாய் வந்து தமிழ், தெலுங்கு ரெண்டும் சேர்த்து இந்த படம் வந்து ஒரு 11 11.5 crores வரைக்கும் பண்ணியிருக்கு. இதை தவிர சேட்டலைட், டிஜிட்டல் இதெல்லாம் விற்பனையாக இருக்குது. ஸோ இந்த படமும் ஒரு லாபகரமான படம் தான். அதுக்கப்புறம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு படம் பறந்து போ. ஏன்னா ராம் கிட்ட இருந்து இப்படி ஒரு ஜாலியான படம் வருமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு ஜாலியான படம். போன வருஷம் எப்படி ஜியோ ஹாட் ஸ்டார் வந்து வாழை படத்துக்கு வந்து ஒரிஜினலாக எடுத்துட்டு தமிழ்நாடு தேட்டர்கள் மட்டும் வெளியே கொடுத்து பண்ணாங்களோ, அதே போல இந்த படமும் பறந்து போ படமும் இந்த வருஷத்துல தமிழ்நாடு தேட்டர்கள் மட்டுமே, அதாவது தியேட்டர்கள் ரிலீஸ் மட்டுமே விலைக்கு விற்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த படம் வந்து கிராஸ் செய்யப்பட்டு ஒரு லாபகரமான படமாக வந்திருக்கு. அது ஆல்ரெடி அவங்களே தயாரிச்சதுனால ஸோ இந்த படம் வந்து உங்களுக்கு லாபகரமான படம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து சேட்டலைட், டிஜிட்டல் எல்லாமே வந்து தயாரித்த நிறுவனமே வச்சிருக்காங்க. இதை தவிர எக்ஸ்ட்ராவாக தமிழ்நாடு தியேட்டர்களுக்கு ஒரு வியாபாரம் நடந்திருக்குன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத தலைவன் தலைவி. ஏன்னா இந்த சைடில் போன வருஷம் வந்து வந்த மகாராஜாக்கு அப்புறம் வரக்கூடிய படம். இந்த படத்தின் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா நித்யா மேனன், விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பற்றி பலவிதமான விமர்சனங்கள் இருந்தாலும், ஒரே கத்துறாங்க கித்துறாங்கன்னு அந்த மாதிரிலாம் விமர்சனங்களாக இருந்தாலும், வெகுஜன மக்களிடையே இந்த படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படம் 66 கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்டிருக்குது தமிழ்நாட்டில் மட்டுமே. ஸோ இந்த படமும் ஒரு வெற்றி படம். ஏன்னா சேட்டலைட் டிஜிட்டல் வித்துருச்சு. இதோட தயாரிப்பு செலவு வந்து ரொம்ப ஒரு இந்த வசூலானதுல ஒரு 50% தான் வந்து, 50% கூட கிடையாது, அவ்வளோதான் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படின்னும் போது நிச்சயமாக இது ஒரு மாபெரும் வெற்றி படம் தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா coolie, இந்த தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 360 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இது ஆல் இண்டியா லாங்குவேஜில் கிட்டத்தட்ட இந்திய அளவில் வந்து எல்லா மொழிகளிலும் ரிலீஸ் ஆன ஓடின கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 330 கோடி ரூபாய் வரைக்கும் பண்ணியிருக்கின்றாங்க கிராஸு. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட்டே ஒரு பெரிய பட்ஜெட்டு. ஸோ அதில் லாபம் நஷ்டத்தெல்லாம் தாண்டி இந்த படம் இந்த வருஷத்தில் குறிப்பிடத்தக்க வசூலை பெற்ற படம்ன்றது வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி திருமகன், கிட்டத்தட்ட இந்த படமும் வந்து இதுக்கு முன்னாடியே இருந்த மார்கன் படம் போல தான். விஜய் ஆண்டனிக்கு சம்பளம்னு இல்லாமல் இந்த படத்துடைய பட்ஜெட்டும் இதோடைய வியாபாரம் ஆல்ரெடி சேட்டலைட் வித்துருச்சு, டிஜிட்டல் வித்துருச்சு. இதுக்கப்புறம் 2 லாங்குவேஜில் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதோடைய கலெக்ஷன் எல்லாம் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 கோடி ரூபா பண்ணியிருக்கு தமிழ் தெலுங்கு ரெண்டும் சேர்த்து. ப்ளஸ் இந்த வியாபாரம் வரும்போது இந்த படமும் வந்து விஜய் ஆண்டனிக்கு லாபகரமான படம் தான். ஒரு தயாரிப்பாளராக கண்டிப்பாக லாபகரமான படம் தான். பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது, ஆனால் லாபகரமான படம். அடுத்து அந்த bison வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கும் போதே இந்த படம் வந்து தயாரிப்பாளருக்கு லாபம் கொடுத்த படம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் காப்பி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, ரஞ்சித் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் வந்து செலவு செய்யப்பட்டு இந்த படம் தயாரிக்கப்பட்டது. அதில் 21 கோடி ரூபாய் நெட்ஃப்ளிக்ஸ்லேயே வந்துருச்சு அந்த படம். அதற்கப்புறம் கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய்க்கு வந்து ஃபைவ் ஸ்டார் செந்திலுக்கு வந்து விற்கப்பட்டது. அவர் பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி, அப்புறம் சேட்டலைட் வித்துருச்சு, டிஜிட்டல் வித்துருச்சு, இப்படி எல்லாமே வியாபாரமாகி தயாரிச்சவருக்கும் லாபம், ஃபர்ஸ்ட் காப்பி படத்தை பண்ணவங்களுக்கும் லாபம், தியேட்டரில் ரிலீஸ் பண்ணவங்களுக்கும் லாபமான படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படம். கிட்டத்தட்ட 52 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியூடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85 கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில், இந்தியா வரைக்கும் நான் சொல்றது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு 15 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து தெலுங்குல கலெக்ஷன் ஆயிருக்கு தனியாக. டியூடு வந்து ஒரு வெற்றி படம் தான், அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 3 படங்கள் வந்து 2 படங்கள் வந்து கண்டினியூஸாக 100 கோடி கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் இது வந்து ஒரு பெரிய லீக்ல வந்து பிரதீப் ரங்கநாதன் போயிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இதில் யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு படம் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற படம் பார்த்தீங்கன்னா ஆண் பாவம் பொல்லாது. இந்த ஆண் பாவம் பொல்லாது படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-4.5 கோடி ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே சேட்டலைட் டிஜிட்டல் விற்கப்பட்டு விட்டது. சேட்டலைட் டிஜிட்டல் விற்கப்பட்டதுக்கு அப்புறம் மற்ற ரைட்ஸ் எஃப்எம்எஸ் எல்லாம் விற்றதுக்கு அப்புறம் கூட இந்த படம் தமிழ்நாடு தேட்டருக்குள்ள கிட்டத்தட்ட 24.5 கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்டிருக்குன்னா அது வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு இந்த வாட்டி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா aaromaley. இந்த aaromaley படம் பற்றி யாருமே வந்து பெருசாக யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஏன் யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னா இந்த படம் வந்து யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஃபீல் குட் ரொமான்டிக் படம். இந்த படத்தை பற்றி விமர்சனங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட இந்த படமும் வரத்துக்கு முன்னாடியே சேட்டலைட் டிஜிட்டல் விற்பனை ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2.5 கோடி ரூபாயில தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க. அந்த படம் வந்து அதுவே ஜாஸ்தி நான் சொல்றது. இந்த 2.5 கோடி படம் வந்து சேட்டலைட் டிஜிட்டல் விற்பனை ஆனதுனால அந்த இடத்துலயே லாபகரமானதுக்கப்புறம் தியேட்டர் ரிலீஸில் கிட்டத்தட்ட அந்த படம் வந்து ஒரு 1-1.25 ரூபா வந்து ஷேர் வந்திருக்குன்னா பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 3.2 crores cross பண்ணியிருக்கு அந்த படம். ஸோ அதே போல் இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா middle class. மிடில் கிளாஸ்ன்ற படம் வந்து போன வருடம் ரொம்ப ரெடியாகி ரொம்ப நாள் ஆனாலும் அந்த படத்தின் தயாரிப்பாளர் இறந்து போனதுனால பல கால காரணங்களால் அந்த படம் லேட்டாக ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே முனிஷ்காந்த் ஹீரோவாக நடித்த ஒரு படம் சேட்டலைட் டிஜிட்டல் முன்னாடியே விற்பனையாகி இந்த படம் தியேட்டரில் ஒரு டீசெண்டாக ஒரு 70-80 ரூபா ஷேர் வரும் இந்த படம். அந்த அளவுக்கான வசூலப்பட்டது. தியேட்டரில் பெரிய வசூலை ஓடாட்டாலும் இந்த படம் வந்து ஒரு லாபகரமான படம் தான் தயாரிப்பாளருக்கு. ஸோ இப்படி பல படங்கள் வந்து தயாரிப்பாளர்களுக்கு லாபகரமான படமாக வந்திருக்குது. அந்த லாபகரமான படங்கள்லாம் தாண்டி கிட்டத்தட்ட நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 22 படம் 23 படம் வந்திருக்கு. இதில் கடைசியாக ஒரு விஷயம் வந்து சொல்லிக்க விரும்புறேன்னா, தமிழ் சினிமா ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஆரோக்கியமாக இருக்கிற தமிழ் சினிமா வந்து நம்ம வந்து ஓடல, தேட்டர்லாம் இல்லை, ஆள்லாம் சும்மா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் போய் எல்லாரும் பிஸியாக தான் இருக்காங்க. எல்லாரும் பிஸியாக இருக்கிற நேரத்தில் வந்து எங்கே இந்த படங்கள் தியேட்டர்கள்லாம் காலியாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, ஒரு எல்லா தியேட்டர்களும் வந்து தேவையானது வந்து coolie மாதிரியோ ஒரு மாஸ் ஒரு 3 வாரத்துக்கு 4 வாரத்துக்கு தியேட்டர் ஜே ஜே ஜேன்னு இருக்கிற மாதிரி படங்கள் வந்தால் தான் தியேட்டர்காரர்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் தயாரிப்பாளர்கள்லாம் நஷ்டம் அடைகிறாங்கன்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன். இத்தனை தயாரிப்பாளர்கள் பிரேக் பண்ணிடுறாங்க. இதில் இன்னொரு படமும் நான் சேர்த்துக்கு விரும்புகிறேன். இதில் வந்து madras matinee ஒரு படம் இந்த வருஷத்தில் வந்ததில் thug life அடுத்த நாள் வந்துச்சு அந்த படம். அந்த படம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான வசூலியும் நல்ல ரெகக்னேஷனையும் கிடைச்ச படம் அது. அந்த தயாரிப்பாளருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இன்வெஸ்ட் பண்ண பணத்தை வந்து கவர் பண்ணிட்டாருன்னு தான் சொல்கிறார் தயாரிப்பாளர். ஸோ அதனால் இந்த மாதிரியான கலவையான சிறு முதலீட்டு படங்கள் நிறைய வெற்றி பெற்ற படம் அப்படின்னு சொல்லலாம். பெரும் முதலீட்டு படங்கள் வந்து வியாபாரமாகாததுக்கான காரணம் வேற, அது வேற விஷயம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை தமிழ் சினிமா 2025 பாகம் 2 முடிந்து விட்டது. ஸோ இதை பற்றி உங்களை கருத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.